ஐந்து நதிகள் சங்கமிக்கின்ற புனித சேத்திரம் திருவையாறு. நந்தியம்பெருமான் சிவபெருமானுடைய அருளை பெற்று நந்தி என்ற மிகப்பெரிய பதவியை பெற்ற தலம். இந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருள வருகின்றார் என்பதை கேள்விப்பட்ட அந்த திருவையாற்று அடியார்கள் எல்லாம் அந்த ஊரையே அலங்காரம் செய்கிறார்கள். ஊரையே அலங்காரம் செய்து திருஞான சம்பந்த பெருமானை வரவேற்று வருகிறார்கள். திருஞான சம்பந்த பெருமான் அங்கு திருவையாற்று உரைகின்ற அம்பாள் வந்து அறம்பளத்த நாயகி, தர்ம சம்பர்தனி அம்பாள் சமேத திரு ஐயாற்று பெருமான் ஜெம்போ செம்பொற்ஜோதீஸ்வரர் அவரை வணங்க திருக்கோயிலுக்குள் வருகின்றார். இது மேகராக குறிஞ்சி பண்ணில் அருளி செய்யப்பட்டது. பொதுவாக இந்த பதிகத்தை எல்லாரும் மழை வேண்டி பிரார்த்தனை செய்வாங்க. நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மழை இல்லாமல் இருக்கும்போது நம்ம எல்லாம் ஒரு நூறு அன்பர்கள் இங்கே உட்காந்து, அப்புறம் ஆண்டவனானை கருணை மழை கருணை மழை கொட்டிட்டார் சாமி, இங்கெல்லாம் வெள்ளக்காடாக போச்சு. இன்றைக்கே இந்த பதிகத்தை நம்ம நினச்சி ரொம்ப பெருமானுடைய கருணை. திருஞான சம்பந்தர் அந்த இறைவனுடைய பெருங்கருணை, அவருடைய திருமேனியை கண்டோனே அவருடைய கருணை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்போ சொல்றாரு பாருங்க, அதாவது ஒருத்தருக்கு அந்திம காலத்துல எப்படி இருக்கும், இறக்க போகின்ற ஒரு தரு தருவாய், மரண தருவாயில் ஒரு ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னு படம் பிடிச்சு காட்டுறார். ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்கிறாரு, இறப்பு இறப்பு நிலையில இருக்கிறார், கொஞ்ச நேரத்தை இறந்து போயிடுவார் வைங்க. அவருடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, சுற்றி வேறு நின்றுக்குவாங்க, முதல்ல அப்படி கையை காலை தட்டுவாங்க, ஒன்றும் தெரியாது. ஒரு தட்டினாலும் ஒன்றும் தெரியலையே, காது கிட்டுன்னு சத்தமாக நான் யார் வந்திருக்கேன் தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. காதும் கேட்காது. உடம்பு தட்டினாலும் ஸ்பரிச உணர்வு, மெய் வந்து ஸ்பரிச உணர்வு இருக்காது. காது கேட்குறாங்க, தெரியல, கேட்கல. அப்ப செவி புலனும் இல்லை இல்லைங்களா? கண்ணு யார் வந்து தெரியுதா பார்க்கறனா கண்ணு இருக்கு, தெரியாது. இந்த மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐந்து கருவிகளும் ஐந்து புலனோட சேராது. சேர் இப்படி ஐந்து புலனோட சேர்றதுதான் வாழ்க்கை. ஐம்புலன் வேட்கை தான் நம்ம வாழ்க்கை. மெய்வாய் கண் மூக்கு செவி மூலம் ஐந்து புலன்களை நுகர்வதுதான், அறிவதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இதுதான் சிற்றின்ப வாழ்க்கை, உலக வாழ்க்கை இதுதான். மரண தருவாயிலே இது ஒன்னொன்னா இழந்துட்டு போகும்.
காது கேட்காது, கண்ணு பார்க்க முடியாது, மூக்கு அந்த சுவாச நிலை இருக்காது இல்லைங்களா? அடுத்து தொட்டு பார்த்தா ஸ்பரிச உணர்வு இல்லை, வாயில எது கொட்டினாலும் உள்ள இறங்காது, போகாது, சுவை ஒன்று எதுவும் இருக்காது. அப்ப மெய்வாய் கண் மூக்கு சொல்கின்ற செவி என்று சொல்கின்ற அந்த ஐங்கருவிகளும் வேலை செய்யாது. புலனைந்தும் அதனுடைய புலன் இது வந்து ஸ்பரிசம், சுவை இல்லைங்களா, ஸ்கந்தம், நம்ம ஐந்து உணர்வு. இந்த ஐந்து புலன்களும் பொறி கலங்கி போய் நிற்கும். பொறியோட கலங்கி ஒன்னோட ஒண்ணு சேராம கலங்கி போய் நிற்கும். இதுதான் அந்த கடைசி நிலையில நிகழ்வு. ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே அது அறியாதுன்னா என்னது? அந்த நிலை எவ்வளவு மோசமான நிலை. இப்ப உலகத்துல இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி மூலம் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஐம்புலன்களை, இந்த ஐந்து கருவிகளை நுகர்ந்து தான் நம்ம அந்த அறிந்த வாழ்க்கையை தான் அறிவு. இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி மூலம் நுகர்கின்ற வாழ்க்கை தான் அதை அறிவது தான் அறிவு அப்படின்ற அறிவு வாழ்க்கைன்னு சொன்னா, அந்த மெய்வாய் கண் மூக்கு செவி இயங்கலைன்னா வாழ்க்கை இல்லை. அப்ப இது என்ன வாழ்க்கை? இது நிரந்தரமான வாழ்க்கையா அந்த உயிருக்குன்னு சொன்னா இல்லை அப்படின்ட்டாங்க. அதான் பெரியவர்கள். இந்த மெய்வாய் கண் மூக்கு கொண்டு நீ ஐம்புலன்களை உணர்வுதான் வாழ்க்கை என்றால் இல்லை, இதற்கு கடந்த நிலையில் ஒரு வாழ்க்கை உண்டு. அதான் பெரிய, அதான் உயிர், அதான் உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமென்றே. இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி இல்லாமே நம்மளால இயங்க முடியும், இந்த உடம்பு இல்லாமே நம்மளால இயங்க முடியும். அந்த நிலைக்கு அதை அடுத்து வரணும். அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் நமக்கு சாமி உடம்பு கொடுப்பார். இப்போ உடம்புன்றது அதுக்கான பயிற்சி களம். ஆனா அந்த உடம்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி பயன்படுத்தணுமோ அந்த வகையில பயன்படுத்தணும். இப்ப இந்த இறந்து போற தைவாயில புலனைந்தும் பொறிகலங்கி, பொறிகலங்கி போயிருக்கும். புலன் ஐந்தும் பொறிகலங்கி நெறி மயங்கி, எதுனே யாருக்கும் தெரியாது, அது ஒரு மயக்கத்துல இருக்கும். அறிவு அழிந்திட்டு, அறிவு இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி கூட நம்ம அறிந்து கொண்டிருக்குமே, அந்த அறிவெல்லாம் அழிந்து போயிடும், ஒண்ணுமே வேலை செய்யாது. அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி, அப்படியே மார்பு கூட்டுல சளியெல்லாம் கட்டி இருக்கும், அப்படியே கட்டி அது மேல வர ஆரம்பிக்கும். மேல வந்து என்னங்க மூச்சு திணறல் வரும். இந்த நிலை எவ்வளவு மோசமா இருக்கும் யோசனை பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்து அதுக்கு அடுத்து ஒரு நிலை வரும். உடம்புல வந்து ஒன்பது நவதுவாரங்கள் சொல்லுவாங்க, ஒன்றொன்றாக அடைக்கப்படும். ஒன்னொன்னா அடைக்கும். ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூக்க ரெண்டு இது இருக்க முடியுமா? முடியாது. இப்படி ஒன்பது துவாரம் இருக்கு, ஒன்பதும் ஒன்றொன்றாக அடைக்கப்படும். அந்த நிலை வந்து நம்ம வாக்காலே சொல்ல முடியாத ஒரு, அதை தான் நம்ம மரண வேதனை அப்படின்னு சொல்றோம். அப்ப நமக்கு யாராவது உதவி செய்யறதுக்கு யாராவது வருவாங்கன்னா வரமாட்டாங்க. ஏன்னா யாராலையும் உதவி செய்ய முடியாது.
யாராலையும் அதுக்கு உதவி செய்ய என்ன செய்ய முடியும்? ஒன்று உதவி செய்ய முடியாது. அப்பதான் சொல்ற, அந்த நிலையில அஞ்சேல் என்று அருள் செய்வான். யார் யா? திருவையாறுல இருக்கிறார் பெருமான் சிவபெருமான். உனக்கு பயப்படாதே, அஞ்சேல் என்று உன் கண் முன்னாடி வருவார் அப்படின்னார். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐவேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். அஞ்சேல் என்று அருள் செய்யக்கூடிய சிவபெருமான் அமர்ந்து வீற்றிருக்கின்ற அருள் செய்யக்கூடிய திருவையாற்று பெருமான் திருக்கோயில் இது அப்படின்னாரு. அப்ப நம்ம சொல்லலாம், திருவையாற்று பெருமான்னா முருகநாதரையும் குறிக்கணும். இந்த இடத்துல கோயில்னா திருவையாறு மணி கூடாது, எல்லா திருத்தலத்தை ஆண்டவனும் அருள்வார். ஏன்னா திருவையாறுல பாட பெற்றதுனால அது திருவையாறு. அதனாலதான் நம்ம திருக்கோயில் வழிபாடு செய்ய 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 என்னன்னா அந்த நிலையில அஞ்சேல் என்று அவன் அருள் செய்வான். பொதுவா சொல்லுவாங்க, காலம் போன கடைசியில சங்கரா சங்கரான்னு சொன்னா சங்கரர் வருவாரா? வரமாட்டார். காலம் போன கடைசியில மட்டும் சங்கரான்னு கூப்பிட்டா எப்படி வருவாரு? நீ காலமெல்லாம் கூப்பிடுனாங்க. நீ காலமெல்லாம் சங்கரா என்று கூப்பிட்டால் அன்னைக்கு வருவார். அப்ப இறைவனுடைய நாமமாகிய பஞ்சாட்சர ஜபம், அந்த ஜபத்தை அவனுடைய நாமத்தை எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். நமக்கு இடுக்கண் எப்பாவது துன்பம் துயரன் வருது சொன்னா உடனே வருவார். ஏன்னா இடுக்கண் துன்பம் துயரம் வரும்போது அவர் ஏன் உடனே வர்றதுன்னா, எப்போதுமே நீங்க ஜெபம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த இடுக்கண் வரும்போது நீங்க சாமியைத்தான் கூப்பிடுவீங்க, வேற யாரையும் கூப்பிட மாட்டீங்க. அதான உண்மை. இப்ப ஒரு கிளிக்கு ஒருத்தர் ஒரு பயிற்சி கொடுத்தார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லி கொடுத்தார். அந்த கிளியும் கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ணும். அவங்க எஜமானர் இருக்கும்போது ஏன் சொல்லு அப்படின்னா சொல்லும், சிவாய நம சிவாய நம. கிளி சொல்லி கொடுத்தா சொல்லும். அது சொன்னதை சொல்லும், கிளி பிள்ளைன்னு சொல்லுவோம், அது சொல்லும். அவர் மகிழ்ந்துருவார், அவர் வேலைக்கு போயிடுவார். போனதுக்கு பின்னாடி இவர் கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கும் அந்த கிளி. இந்த சிவாயனமே சொல்லாது. எஜமானன் வந்ததுக்கு பின்னாடி சிவாயனமன்னு சொல்லும். இது வந்து போலி இல்லைங்களா? ஒரு நாள் அந்த கிளியை ஒரு பூனை பிடிக்க வந்துச்சு. ஏற்கனவே அவர் சொல்லி கொடுத்துருக்காரு, உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா நீ சிவாயனமன் சொன்னேன்னா அப்போ நீ காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கிளிக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த கிளி வழக்கம் போல எஜமானன் போன பின்னாடி இவர் இது வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் பூனை வந்தோடனே இது சி பஞ்சாயத்து சொல்லிச்சா ஐயோ ஐயோன்னு கத்திச்சு. அந்த பூனை அதை கடிச்சு தின்னுட்டு போயிடுச்சு. இது ஒரு சாதாரண ஒரு எளிமை, அது ஒரு சின்ன கதையா சொல்லுவாங்க. ஆகவே நாமத்தை நம்ம எப்போதுமே சொன்னா அந்த நேரத்தை சொல்லுவோம். இப்ப நம்ம எப்பயும் சொல்றவங்களுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? போன ஒரு சாதாரண ஒன்று நடந்து போறோம், ஒரு கல் இருக்கு, அந்த கல் மேல கால் பட்டுச்சு இல்லைங்களா? அதனால நம்ம தடுக்கி விழுந்துடுறோம் இல்லைங்களா?
விழுந்துட்டு என்ன பண்ணுவோம்? பஞ்சாட்சர ஜபம் பண்றவங்க சிவசிவான்னு சொல்லுவாங்க, நமச்சிவாயா சொல்லுவாங்க, இறைவன் சங்கரா முருகா நாம இறைவனுடைய நாமத்தை சொல்லுவாங்க. அப்படி யாரும் சொல்லி பழக்கப்படாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோன்னு சொல்லும் போது என்னன்னா அது வலி அதிகமாகும். நீங்க இறைவன் நாமத்தை சொல்லும் போது உண்மையில சொல்லி பாருங்க, வலியே நமக்கு தெரியாது. இது வந்து நம்ம அனுபவத்துல உணர்ந்தா தான் தெரியும். சொல்லி பாருங்க, அனுபவத்துல கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அதனால இறைவனுடைய நாமம் அவ்வளவு சிறப்பானது. அதனால அஞ்சேல் என்று அருள் செய்வான். எப்போது நினைக்கவர்களுக்கு இடுக்கண் வரும்போது, நீ உலகத்துல எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் அவன் முன்னின்று அருள்வான். அது மரண தருவாயில கண்டிப்பாக வந்து அஞ்சேல் என்று அருள் செய்வான், அவன் கருணை கடல் என்று பேசுகின்றார். இப்படி பேசியவர் சொல்றார், வழக்கம் போல மேல ஒரு நாலு வரி வந்து ஒரு ஒரு தத்துவத்தை சொல்லுவார், பின்னாடி ஒரு நாலு வரி இயற்கை சூழலை சொல்லுவார். இது ஞானசம்பந்தருடைய வழக்கம், இந்த ஃபார்மட். இது எப்படின்னா, நான் அடுத்த வரி என்ன சொல்றாருன்னா, திருவையாறுடைய அந்த இயற்கைகளை பார்க்கிறார் ஞானசம்பந்தர். அங்க எப்படின்னா, அங்க வந்து அந்த ஊர்ல பெண்கள் எல்லாம் நடனம் ஆடுவாங்க, பரதநாட்டியம் ஆடுவாங்க. பெண்கள் வந்து ஒரு நக ஒரு ஊர்ல ஆடி பாடி இருந்தாங்கன்னு சொன்னா அந்த நாடு நகரம் சிறப்பாக இருக்குன்றது அர்த்தம். சேக்கிழார் நம்முடைய நம்மளுடைய சைவ பண்பாடே தான். பெண்கள் எங்கு சந்தோஷமா இருக்கிறாங்களோ அந்த நாடு சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் பெண்கள் அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி திருவையாறுல வந்து பெண்கள்லாம் ஆடலும் பாடலுமா இருப்பாங்க. அவங்க கேளிக்கை நடனம் பண்ணா கிடையாது. சிவ சிவஸ்துதிகளை சிவ ஸ்தோத்திரங்களை ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருப்பார்களாம். அப்படி பாடிக்கொண்டு இருக்கும்போது முழவங்கள், மத்தளம், முழவம் இதெல்லாம் இசைப்பாங்க. அந்த இசை அந்த இசைக்கு தகுந்தாலும் மத்தளத்துக்கு தகுந்தாப்புல அவங்க ஆடுவாங்க. அந்த மத்தள ஓசை ஒவ்வொரு இடத்துலையும் கேட்கும், ஒவ்வொரு வீட்லையும் கேட்கும், ஒவ்வொரு அரங்கத்திலையும் கேட்கும், கோயிலை சுத்தி கேட்கும். அப்படி சொன்னா ஊரெல்லாம் கேட்கும். எங்க பார்த்தாலும் பெண்கள் ஆடுவதும் மத்தளம் முழங்குவதையும் கண்டா எப்படி இருக்கும், எப்படி இருக்குன்னு ஞானசம்பந்தர் சொல்றாரு. அந்த மத்தள ஓசையை கண்டு அந்த ஊர்ல நிறைய சோலைகள் இருந்தது இல்லையா, மரங்கள்ல குரங்குகள் நிறைய இருந்தது. அந்த குரங்குகள் எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மத்தள ஓசையை கேட்டு அப்படியே பார்க்குது. பெண்கள் எல்லாம் அழகாக நடனம் ஆடுவதை கண்டு மயில் ஆடுகின்றதோ அப்படின்னு பார்க்குது. மயில் போல ஆடும்போது மயில் ஆடுகின்றதோ அப்படின்னு ஒரு அந்த மயில் ஆடுது. அப்புறம் பார்த்தா மத்தள ஓசையை பார்க்குது. மத்தள ஓசையை கேட்டோன்னையும் இடி முழங்குகின்றதோன்னு பார்க்குது. இடி இடிச்சா மழை பெய்யுமே அப்படின்னு சொல்லி மரத்து மேலே ஏறி வானத்தை அப்படி பார்க்குது, மழை எப்ப பெய்யும் அப்படின்னு. அது ஞானசம்பந்தர் அதை படம் பிடிச்சு காட்டுறார் இந்த இடத்துல. அதை அருமையா சொல்றாரு பாருங்க. வலம் வந்த மடவார்கள் பெண்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி, மழை வருதோ அப்படின்னு பய பய அடுத்து மழை வந்துச்சுன்னா அதை பாதுகாத்துக்கணும்லே. மழை என்று அஞ்சி சிலமந்தி அளமந்து மரமேறி முகிழ் வார்க்கும் திருவையாறே.
என்று இலக்கிய சுவை சாமி அப்படி ரெண்டையும் கொடுப்பார். தத்துவத்தையும் கொடுக்கின்றார், இலக்கிய சுவையும் கொடுக்கின்றார். அப்படி அருமையான இந்த பதிகம் முழுவதும் இது மாதிரி இலக்கிய சுவை மிகுந்திருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொன்னேன். அடுத்ததாக இரண்டாவது பாடலிலே சாமி வந்து பாம்பு அதை தன்னுடைய அறையில் கட்டிக்கொள்வார். நம்மெல்லாம் அரைஞான் கயிறு அப்படின்னு கொட்டுவோம் இல்லைங்களா? சாமிக்கு அரைஞான் கயிறுனா பாம்பு தான். பாம்பே அரைஞான் கயிறாக கட்டிக்கொள்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா குண்டலினி, குண்ட் அது வந்து எப்படின்னா குண்டலி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா நம்மளுடைய மூலாதாரத்தில் உள்ள அந்த குண்டலி சக்தியை மேலெழுப்பி கொண்டு வருவது. இதுக்கு சாமி அதனுடைய அடையாளமாக சிம்பிள் தான் சாமியுடைய சிம்பிள் அந்த குறியீடு அதெல்லாம் அதை அறையாக கட்டியிருப்பார் பெருமான். அடுத்து அப்படி கட்டியிருப்பவர் எப்படின்னு சொன்னா உமையம்மையோடு இருப்பார். தாயா தன் உமையம்மை நமக்கெல்லாம் தாய், தாயோடு இருப்பார். தாயோடு இருக்கிறன்னா நம்ம மேல் கருணை செலுத்துவார். தாய் தானே கருணைக்கு அடையாளம். தாயோடு பார்வதி அம்மையோடு இருப்பார். அப்படி இருப்பவர் விடை மீது வருவார் அப்படின்னார். விடை என்பது தர்மம். விடையினுடைய அந்த வெள்விடை அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தீஸ்வருடைய அந்த திருமேனி எப்படி இருக்குன்னா வெள்ளையா இருக்கும். வெள்ளை விடை. வெள்ளை என்பது தர்மம். தர்மத்தின் மீதேறிதான் இறைவன் வருகின்றார். யாரெல்லாம் தர்ம வழியில் இருக்கின்றார்களோ அவர்களுக்குள் இறைவன் உறைவான். அவருடைய அவர் இருக்கின்ற கோயிலே எது? தர்மத்தின் வழியில் இருப்பவர்களுக்கு உண்டு. தர்மம், தர்மத்தில் இரண்டு தர்மம் உண்டு. உலகியல் தர்மம், சிவ தர்மம். உலகியல் தர்மம் என்பது அனைத்து உயிர்களையும் நேசித்து தன்னால் ஆன இயன்ற உதவியை செய்வது இல்லைங்களா? இது வந்து உலகியல் தர்மம். அந்த அடுத்து சிவ தர்மம்னு இருக்கு. சிவ தர்மம் என்பது என்பதுன்னா அதுதான் உய்தல். தான் உய்யணும்னு சொன்னார்ல ஞான சம்பந்தர். சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த படிநிலையில் உய்வதற்கான மார்க்கத்தில் நிற்பது சிவதர்மம். அந்த தர்மங்களுக்கெல்லாம் மேலான தர்மம். அந்த தர்மத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் நந்தி, அவர்கள்தான் விடை, அவர்கள்தான் தர்மம், அவர்களுக்குள்ளதான் இறைவன் இருக்கின்றார். அப்படிப்பட்ட விடையேறிய பெருமான் எப்படி வருவார்னு சொன்னா வீடு வீடா, தெரு தெருவா, வீடு வீடா கையேந்தி பிச்சை கேட்க வருகின்றார் அப்படின்றார் ஞானசம்பந்தர். இவ்வளவு பெரியவர் வீடு வீடா வந்து பிச்சை கேட்கின்றார். எதுக்கு அவர் பிச்சை கேட்கணும்? அவர்கிட்ட எதுவுமே இல்லையா? அவர் ஐஸ்வரீஸ்வரன், சகல ஐஸ்வர்யங்களுக்கும் தலைவர் அவர் தான். அவர்கிட்ட தான் எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கு. அவர்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தை தான் பிற தேவர்கள் தன்னுடைய தவத்தின் மூலம் வரமாக பெற்று வாங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யேஸ்வரருக்கு எல்லாம் இருக்கு. அவர் ஏன் நம்மளை தேடி வந்து பிச்சை கொடுங்க பிச்சை கொடுங்க அப்படின்னு கேட்கணும்? அந்த அதனாலதான் அவருக்கு பிச்சாண்டர் அப்படின்னு பேர்.
நம்ம எல்லா திருக்கோயிலையும் பிரம்ம உற்சவம் நடக்கும். அதுல பிச்சாண்டவர் ஒரு நாள் வருவார். வீதி வீதி தூரம் வந்து வருவார். பிச்சாண்டவர் திருமேனி வச்சு கையில் ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க, அல்லது போசி வச்சிருப்பாங்க, அரிசியோ ஏதோ அவங்களால இயன்றதை எல்லாரும் வீடு வீடாக கொடுப்பாங்க. இதெல்லாம் சாமி வாங்கிட்டு வந்துருவார் திருமுருகனார். ஏன் அவர்கிட்ட இதெல்லாம் இல்லையா? அரிசி இல்லையா? பருப்பு இல்லையா? வேற பொருள்கள் இல்லையா? பொண்ணு இல்லையா? பொருள் இல்லையா? நாம் கொடுப்பது ஏதோ ஒரு அரிசியோ பொருள் தான். அதன் மூலம் நம்மளுடைய வினையை அவர் வாங்கிக் கொள்கின்றார். நாம் செய்த வினை இருக்கு இல்லைங்களா, அந்த வினையை பிச்சை பாத்திரத்தில் வாங்கிக் கொள்கின்றார். நம்மளுடைய வினையை வேற யாருக்கும் வாங்கிக் கொள்ள சக்தியே கிடையாதுங்க. நம்ம யாரும் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியுமா? நாம் செய்த வினையை நாம தான் கழிக்கணும்னு சொல்லியாச்சு, அதான் விதி. ஆனா பிச்சாண்டவர் வந்து ஓ வினையை என்கிட்ட கொடுத்துறப்பா கொடுத்துறப்பா அப்படின்னு கெஞ்சியில கேட்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தியாக இருக்க வேண்டும் அந்த பிச்சாண்டவர் பெருமான். ஆனா அவர் திருமேனி அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு அழகு மிகுந்தவர். அழகு மிகுந்தா தான் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதை பார்த்து நம்ம கொடுத்துருவோம்ல. அவரை பொறுத்தவரை ஏன்பா நீ வினையை நீ வச்சுட்டு ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஏன்ட்ட கொடு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஆனா நாம தான் கொடுக்க தயாராக இல்லை. நாம் கொடுக்க தயாராக இல்லை. அது காரணம், அந்த அளவுக்கு வினை கடுமையாக இருக்கிறது. இன்னும் அனுபவிக்க வேண்டிய வினை இருக்கிறது. ஆகவே சாமி இங்க வந்து பிச்சாண்டராக வருகின்றார் திருவையாற்று பெருமான். வீடு வீடா வந்து அவரவர்களுடைய வினையெல்லாம் வாங்கி கொண்டு அவருடைய துன்பத்தையும் துயரத்தையும் தாம் வாங்கி கொண்டு இன்பத்தை கொடுக்கின்ற கருணாமூர்த்தி என்று பேசுகின்றார். இப்படியாக பேசியவர் இந்த அருமையான இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் ஓதி இந்த ஓதுதல் தான் இறைவனுடைய திருவடியை ஏத்துதல் அப்படின்னு அர்த்தம், போற்றுதல். இதை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் புகழோடு வாழ்வார்கள். ஒண்ணு, தவம் செஞ்சாதான் தேவலோகத்தை அடைய முடியும் இல்லைங்களா? அந்த தேவலோகத்தை அடையக்கூடிய தவத்தை செய்த பலன் கிடைக்கும். தேவலோகத்தை அடையக்கூடிய தவத்தை செய்த பலனும் புகழும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்று ஞானசம்பந்த பிள்ளையார் அருள்கின்றார் என்பதை சொல்லி இந்த அருமையான திருப்பதிகத்தை திரு ஐயாற்று பெருமான் திருவடிக்கும் குருநாத பெருமான் திருவடிக்கும் திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவடியை வணங்கி விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.